ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் ஆயில் துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு வேகன்சியோட வந்திருக்கு. உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ மெரிட் செலெக்ஷனில் தான் வந்து எடுக்கிறாங்க. போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து ஃபிஃப்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indian Oil Corporation Limited I O C L பாருங்கள் உங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதாவது நம்ம சவுத் ரீஜனில் தான் வந்து எடுக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு, புதுச்சேரி இங்கெல்லாம் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ ட்ரேடு கேட்டகரிலையும் டெக்னீஷியன் கேட்டகரிலையும் கிராஜுவேட் கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதில் தமிழ்நாடு இந்த புதுச்சேரிக்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ட்ரேட் அப்ரண்டிஸில் வந்து fitter trade, electrician, electronic mechanic, instrument mechanic, machinist கேட்டகரிக்கு வந்து ஒரு அஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி டெக்னீஷியன் கேட்டகரிலையும் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து mechanical, electrical, instrumentation, civil, electrical and electronics இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் கேட்டகரிக்கெலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஜுவேட் கேட்டகரி உங்களுக்கு வந்திருக்கு. கிராஜுவேட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் நூறு வேகன்சி இருக்குது. ஓவராலாக வந்து உங்களுக்கு நானூற்றி எழுபத்தஞ்சு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்குமே வந்து உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். So as per the apprenticeship rules படி உங்களுக்கு வந்து ஸ்டைஃபண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து தருவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ ட்ரேட் அப்ரண்டிஸ்னால் நீங்கள் வந்து ஐடியில் வந்து அந்த ரெலவெண்ட்டான ட்ரேடில் நீங்கள் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து டெக்னீஷியன்னா நீங்கள் டிப்ளமோவில் வந்து நீங்கள் வந்து ரெலவெண்ட்டான ட்ரேடில் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிராஜுவேட்னா வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க நம்ம தமிழ்நாடு புதுச்சேரி வந்து டிசிப்ளின் கோடு கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தாறுலேருந்து அறுபது தான் வந்து நம்மளோட தமிழ்நாடு இதுக்கு கோடு. அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து பிபிஏ, பிஏ, பிகாம், பிஎஸ்சி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டிகிரி முடிச்சவங்க எல்லாருமே எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஹையர் குவாலிஃபிகேஷன் வந்து not eligible. அதாவது டிப்ளமோ முடிச்சுட்டு நீங்கள் இன்ஜினியரிங்லாம் படிச்சிருப்பீங்க பார்த்தீங்கன்னா அவங்களாம் அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் டிப்ளமோ மட்டும் தான் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Higher qualification not eligible. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்ட் டைமோ கரஸ்பான்ஸோ அந்த மாதிரி படிச்சிருக்கூடாது. நீங்கள் வந்து ரெகுலரில் தான் வந்து அந்த கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது அப்ரண்டிஸ்ஷிப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுமே வந்து எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து ஃபிஃப்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து ட்ரேட் அப்ரண்டிஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கு தனியாக வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியனுக்கும் அதே மாதிரி உங்களுக்கு கிராஜுவேட்டுக்கு வந்து தனியாக வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு மெரிட் செலெக்ஷனாக தான் உங்களுக்கு இருக்க போது உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஷார்ட்லைஸ் பண்ணி உங்களுக்கு வெரிஃபிகேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து எயித்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அதை ஃபிஃப்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.